அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 6 சென்ட் உள்ள ஒரு அருமையான பூமி தான் பார்த்துக்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட்டுக்கிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த 1 ஏக்கர் 6 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு தான். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபென்சிங்கோடு வந்து அமைஞ்சிருக்கு. இது எங்கே வந்து லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சிரமலை ரோட்டில் பெதப்பம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம பெதம்பட்டிலேருந்து ட்ராவல் பண்ணி வந்தோம்னா ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். ஊரை தொட்டாப்படி வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. நமக்கு தட வசதின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வீடியோவில் வந்து ஸ்டார்டிங்கில் காமிச்சிருப்பேன். நல்லா ஸ்டார்டிங்கில் நல்லா ஒரு அகலமான தடத்தோடு தான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. தடத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இதை தாண்டியுமே அடுத்த காட்டுக்குள்ளே போகுது. ஸோ நமக்கு வந்து தடம் வந்து பொதுவான தடமாக வந்து அமைஞ்சிரும். பிறகு பார்த்திங்கன்னா நம்ம லேண்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து எந்த வகையிலுமே வந்து ஒரு சின்ன செலவும் கூட கிடையாது. அந்த மாதிரி அமைப்போடு தாங்க இருக்குது. சாயில்னு பார்க்குறப்போ red soil plus black soil ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி வந்து இருக்கும். ஏன்னா இந்த ஏரியா பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஒரே ப்ளைனாக வந்து உங்களுக்கு பூமி இருக்கும். மேடோ பள்ளமோ அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஒரே ப்ளைனாக வந்து இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு போர் வந்து நம்மளுக்கு வந்து அடிஷ்னலாக வந்து கிடச்சிருங்க. லைனும் பார்த்திங்கன்னா அக்ரி லைனும் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம ஒரு சர்வீஸ் மட்டும் ஒன்று வாங்கினா போதும், இந்த லேண்டை வந்து சூப்பராக வந்து அமைஞ்சிரும். இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த 1 ஏக்கர் 6 சென்ட்டுமே சேர்த்தி 50 லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. 50 லட்சம் அப்படிங்கிறது லேண்டோனுடைய சொல்லும் விலை தான். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்திருக்கு. அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமியை வந்து காமிக்கிறேன். நம்ம ஏதாச்சும் உடனே கிரைம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணிக்கலாங்க. ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் 2 ஏக்கரெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். அது இந்த மாதிரி ப்ளைன் லேண்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங்கு போரு எல்லா வசதியோடு கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தாங்க. நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். ஒரு போர் இருக்குது வந்து அதையும் வந்து காமிக்கிறேன் பார்த்துங்க. இதுதான் வந்து அந்த போரு. ஸோ நேரில் வந்து நீங்கள் ஃபீல்டு பாருங்கள், முடிவு பண்ணிக்கலாங்க.